ஒரு நாள் ஒரு பணக்காரன் தன்னோட செல்வத்தின் ஒரு பகுதிய அல்லாஹுக்காக தானம் செஞ்சான். ஆனா சில நாட்கள்ல அந்த தானம் ஒரு கல்லா மாறிடுச்சு. அது ஏன்னு தெரியுமா? அத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலத்துல ஒரு பணக்காரன் இருந்தான். அவனிடம் நிறைய செல்வம், வியாபாரம், நாணயங்கள், வீடுகள், தொழில்கள் எல்லாம் இருந்துச்சு. ஒரு நாள் அவர் தர்மம் செய்யறத பத்தியும் பிறருக்கு உதவுவதின் முக்கியத்துவத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அல்லாஹ்வுக்காக கொடுத்தா தான் அது உண்மையான செல்வம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த வார்த்தை அவரோட இதயத்தை தொட்டுச்சு. உடனே அவர்கிட்ட இருக்கிற பணத்தின் ஒரு பெரிய பகுதியை அல்லாஹ்வுக்காக தானம் செய்யலாம்னு முடிவு செஞ்சான். அவன் பல ஏழைகளுக்கு உணவு கொடுத்தான், குடிநீர் கொடுத்தான், குழந்தைகளுக்கு உடைகள் வாங்கி கொடுத்தான். அவன் மனசுல ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி நிரம்புச்சு. இதுதான் உண்மையான நிறைவு அப்படின்னு அவன் நினைச்சான். அப்படியே சில காலம் போச்சு. அவனோட மனசுல பணமெல்லாம் குறைஞ்சிட்டே போதே, நாம தர்மம் பண்ண பணத்தை வச்சிருந்தா இன்னும் பல விஷயங்களை செய்ய முடியுமே, என்னோட வாழ்க்கை இன்னும் வசதியா இருந்திருக்குமேன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அந்த எண்ணம் மெதுவா அவனோட மனசை ஆக்கிரமிச்சுச்சு. அவன் தன்னோட தானத்தை நினைச்சு வருந்த ஆரம்பிச்சான். ஒரு நாள் இரவுல அவன் தனியா உட்கார்ந்தான். யா அல்லாஹ், நான் செய்த தானம் திரும்ப எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுருகி துவா செஞ்சான். சில நாட்கள் கழிச்சு அல்லாஹ் அவனுக்கு பதிலளித்தான். ஒரு நாள் காலையில அவனோட வீட்ல ஒரு கல் இருக்கிறத பார்த்தான். அவன் அதை அதிசயமா பார்த்தான். இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சான். உடனே அல்லாஹ், உன் செல்வம் திரும்ப வேண்டும் என நீ கேட்டாய், அது திரும்பி வந்தது. ஆனால் நீ இதை எப்போதும் சுமக்க வேண்டும், எங்கு சென்றாலும் சுமக்க வேண்டும் என்று அல்லாஹ் பதிலளித்தான். அவன் அதிர்ச்சி அடைஞ்சான். அதுக்கப்புறம் அவன் அந்த கல்லை எங்க போனாலும் தூக்கிட்டு போனான். அது அவனுக்கு கனமாவும் கஷ்டமாவும் இருந்துச்சு. அவனால நடக்க முடியாம ரொம்ப சோர்ந்து போனான். கிராமத்துல உள்ளவங்க அவனை பார்த்து வருந்துனாங்க. அப்பத்தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. அல்லாஹ் எனக்கு தண்டனை கொடுக்கல, பாடம் கற்றுக் கொடுக்கறான்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் தானம் செஞ்சது செல்வத்தை குறைக்கிறதுக்கு இல்ல, அவனோட நம்பிக்கையை உயர்த்துதான் அப்படின்றத அவன் உணர்ந்தான். அவன் கல்ல வச்சுட்டு அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ், என்ன மன்னிக்கவும், நான் என் அறியாமையால் இப்படி செய்தேன் அப்படின்னு துவா செஞ்சான். அல்லாஹ் அவனோட இதயத்துல அமைதியை ஏற்படுத்தினான். அவன் அவனோட துவாவை முடித்த போது அந்த கல் மெதுவா ஒளியா மாறி மறைஞ்சிருச்சு. அவன் முகத்துல ஒரு சிரிப்பு மலர்ந்தது. அது நிம்மதியின் சிரிப்பு. அவன் மீண்டும் தன்னோட வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். அவன் இப்போ இன்னும் அதிகமா தானம் செய்ய ஆரம்பிச்சான். இதயம் நிறைந்த நன்றியுடனும் உண்மையான நம்பிக்கையுடனும் அவன் மக்களுக்கு உதவினான். அனைவராலும் நேசிக்கப்பட்டான். செல்வம் என்பது நம்மிடம் இருக்கும் பொருள் அல்ல, நம்மிடமிருந்து பிறருக்கு வழங்கும் தர்மம்தான் உண்மையான செல்வம் என்பதை அவன் புரிந்து கொண்டான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்னன்னா, தானம் செய்தால் நாம் செல்வத்தை இழப்பதில்லை, அல்லாஹ்விடம் கொடுத்தால் அது நமக்கு இரட்டிப்பு அருளாக திரும்ப வரும். அல்லாஹ் நமக்கு நம் செல்வத்தையும் இதயத்தையும் நன்மைக்காக பயன்படுத்த வழிகாட்டட்டும். ஆமீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பலருக்கு இந்த இஸ்லாமிய நினைவூட்டல் கிடைக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.